ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கு முன்பு வரை கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா என மூன்று மாநில அரசுகளும் இவர்தான் வீரப்பன் என்று ஒரு கருப்பு வெள்ளை புகைப்படத்தை காட்டிக் கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுகளில் மூத்த பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் எடுத்த போட்டோ தான் வீரப்பன் என்றால் அடர்ந்த மீசையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள்னு உலகத்துக்கு காட்டினது. அண்ணா வணக்கம்.
வணக்கம் ராஜ்குமார்.
அண்ணா மிக மூத்த பத்திரிகையாளர் நீங்க. ஆஹ் அதாவது வந்து விடுதலை பார்ட் ஒன் பார்த்திருப்பீங்க.
ஆமா, பார்த்தேங்க.
ஆஹ் அதுல தோழர் தமிழரசன், நீங்க வந்து இப்ப சமீபத்துல ஒரு புத்தகம் எழுதிருக்கீங்க, அது நல்லா போயிட்டு இருக்கு. பெரியவர் தோழர் தமிழரசன், அதுக்காக ரெண்டு வருஷம் உழைப்பு அதுக்கு உள்ளுக்குள்ள போட்டிருக்கிறீங்க.
ஆமா
இந்த விடுதலை படத்தோட விஜய் சேதுபதி கேரக்டர் வந்து இவரோடது அப்படின்னு மெர்ஜ் பண்ணி நிறைய பேர் பேசினாங்க.
ஆமா ஆமாங்க. ஆமா.
அவங்களுக்கு அந்த முதல் பார்ட் வந்து உங்களுக்கு அது திருப்திகரமா இருந்ததா?
இல்ல, என்னன்னா விடுதலை முதல் பார்ட் வரும்போது இது தோழர் தமிழரசன் குறித்த திரைப்படம் அப்படின்னு ஒரு கருத்து பரவலா வந்தது. அதுல அவருக்கு வச்சிருந்த பேர் வாத்தியார் அப்படிங்கிற அந்த பேர் வந்து புலவர் கலிய பெருமானுடைய பேர். அதாவது தமிழரசனுக்கு நக்சல் அமைப்பினுடைய வழிகாட்டியாக இருந்து அவர் அந்த பாதைக்கு கொண்டு போனவர் புலவர் கலிய பெருமாள். அவரை பற்றிய படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டது. சரி, என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம தியேட்டர்ல போய் படத்தை பார்க்கும்போது தமிழரசன் குறித்து அவர் செய்த ஒரு முக்கியமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அரியலூர் மருதையாற்று பாலத்துல குண்டு வச்சு மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் கவர்ந்து போற நிகழ்வு. அந்த நிகழ்வை தான் இந்த படத்திலேயே முதல்ல காட்டியிருந்தாங்க.
ஆமா, கண்டிப்பா எடுத்து தொடங்குனதையுமே அதுலதானே தொடங்குச்சு.
அது ஆமா, அதுதான் தொடங்கு. அது எதனால நடந்தது, அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத பற்றி எல்லாம் அந்த படத்துல பெருசா வரல.
இல்ல, அது செகண்ட் பார்ட்ல தான் அதை பத்தி சொல்ல போறாங்க.
அப்படியா, மகிழ்ச்சி.
ஆமா, இல்ல உங்களுக்கு அடுத்த லீடு செகண்ட் பார்ட் என்னங்கிறதுனா பெரியவர் தோழர் தமிழரசனை பத்தி வரக்கூடிய ஒரு விஷயமா தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
ஆஹ்
இதை வந்து வெற்றிமாறன் ஒரு கமர்ஷியலாக்கி சினிமாவாக்கி பாக்குறாரோ?
உம் இல்ல, அது முதல் பகுதியை நம்ம பார்க்கும்போது முழுக்க அப்படிதான் தெரிஞ்சது.
ஆமா, இளையராஜா பாட்டு ஒரு ஹிட்டு.
ஆமா,
ஆனா அந்த வன்கொடுமை நிகழ்வுகள் வந்து வாட்சாத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து வச்சது.
வன்கொடுமை நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஆஹ் குறிப்பா சொல்ல போனா வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போது கர்நாடக அதிரடிப்படையினர் மாதேஸ்வர மலையில் இருக்கக்கூடிய ஒர்க் ஷாப் செட் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவிலிருந்து பிடிச்சிட்டு வந்திருந்த பழங்குடி மக்கள் அல்லது கிராமப்புற ஏழை மக்களை எப்படி சித்திரவதை பண்ணாங்க அப்படிங்கிற அந்த செய்தியினுடைய பின்புலமா தான் அந்த காட்சி இருக்கு.
கண்டிப்பா
ஏன்னா தமிழரசன் தொடர்பான தேடுதல் வேட்டையிலேயோ அல்லது புலவர் கலியபெருமாள் தொடர்பான தேடுதல் வேட்டையின் போதோ அதுல கைது செய்யப்பட்டவர்கள் இந்த மாதிரி யாரையும் நடத்தல.
கண்டிப்பா கண்டிப்பா அது
அதுலயும் சில பெண்களை எல்லாம் விசாரணைக்காக கூட்டி போயிருக்காங்க. ஆனா அது எல்லாமே இந்த அளவுக்கான சித்திரவதைகள் கிடையாது. இது முழுக்க முழுக்க வீரப்பன் தேடுதல் வேட்டையின் போதும் வாச்சாத்தி வன அலுவலர்கள் அங்கிருந்த பழங்குடி மக்களை கொண்டு போய் பொய் கேஸ் போடுற நிகழ்வுகள்ல இந்த மாதிரி சித்திரவதைகள்லாம் நடந்தது. அந்த காட்சிகளை இதுக்குள்ள கொண்டு வந்தார்.
இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா ஆட்சி.
ஆமா.
ஜெயலலிதா ஆட்சினாலே உங்களுக்கு அரசாங்கம் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து எப்பவுமே கைக்கூலியா செயல்படுத்துறது ஜெயலலிதாவோட இது. இதுல தோழர் பெரியவர் தமிழரசனோட இதுல வந்து வால்டர் தேவாரத்தோட பங்கு என்னன்னு?
ம் இல்ல, நான் தமிழரசன் தொடர்பான வரலாற்றுல வால்டர் தேவாரம் தமிழரசனோடு தொடர்புக்கு வரல.
சரி
ஆனா அந்த காலகட்டங்கள்ல குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வரையான அந்த காலகட்டங்கள்ல வேலூர் சரக டிஐஜியா வால்டர் தேவாரம் இருக்கார். அந்த கட்டத்துல தமிழரசனோடு தொடர்பில் இருந்த அவருடைய அமைப்பை சேர்ந்த பலரை திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் இந்த பகுதியில என்கவுண்டர் பண்ணியிருக்கார்.
சரி.
அதாவது என்கவுண்டர் போலி என்கவுண்டர் தான்.
அப்போ வேட்டையில அதிகமா ஈடுபட்டார். அதாவது வந்து அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நான் எழுபதுல இருந்து எண்பது பேருக்கு தான் கொன்னேன், ஆனா நீங்க வந்து ஆயிரக்கணக்கில் இவங்க எல்லாம் க கட்டுக்கதை கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆஹ் உண்மைதான் உண்மைதான். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட பேசும்போது கூட பதினெட்டு பேர் அவரு சட்டவிரோதமா கைது பண்ணி வெவ்வேறு இடங்களை கைது பண்ணி கொண்டு போய் என்கவுண்டர்ல போட்டார் அப்படிங்கறத சொன்னாரு. ஆனா அதனுடைய கணக்கு வால்டர் தேவாரம் சொன்னதை காட்டிலும் அதிகமா இருக்கும். ஏன்னா பலர் காணாம போனது இன்னைக்கு வரைக்கும் காணாம போனதாகவே இருக்கு. பலர் எங்க என்ன செஞ்சான்னு தெரியல.
ஆமா.
இப்ப சமீபத்துல கொளத்தூர் மணியன் அவங்களோட ஒரு செய்தி குறித்து பேசிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு அந்த காலகட்டங்கள்ல ஒரு நாள் இரவு ஒன்றரை மணி அல்லது ரெண்டு மணியை போல மேட்டூருடைய கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதி, அதாவது மேட்டூர் அணையினுடைய வலது பக்கம், காவிரி ஆற்றினுடைய வலது பக்கத்துல ஒரு பகுதி இருக்குது.
சரிங்க
ஒரு பேருந்து வந்து ஒரு பெண்ட்ல திரும்பி வரும்.
சரிங்க. ம் ம்.
அதுக்கு பக்கத்துல அங்கிருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது முன்னூறு அடி தூரத்துல காட்டுக்குள்ள ஒரு ஃபயரிங் சவுண்ட் கேக்குது. அடுத்த ரெண்டு மூணு நாளுக்கு பிறகு அந்த பகுதியில ஆடு மேய்க்க மாடு மேய்க்க மீன் பிடிக்கிற மாதிரி போயிட்டு வந்தவங்க அங்க ரெண்டு பாடி கிடக்குன்னு சொன்னாங்க. அந்த பாடியை போய் பார்த்தவங்களும் கூட அந்த பாடியில துப்பாக்கி குண்டு காயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
அந்த உடல்களை முறையா கருமலைக்கூடல் காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை பண்ணிருக்கணும். ஆனா அவங்களும் ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டாங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த உடல் அப்படியே மேட்டூர்ல இருந்து அடிச்சுக்கிட்டு அது காவேரியில போயிடுச்சு. இது யார் கொண்டு வந்து கொண்டாங்க என்னங்கிறது தெரியல. ஆனா பின்னாளில் அதை பற்றி நான் காவல்துறை அதிகாரிகள்ட்ட வனத்துறை அதிகாரிகள்ட்ட நான் பேசும்போது தருமபுரி திருப்பத்தூர் பகுதியிலிருந்து நக்சலைட்டு கொண்டாந்து வாழ்றதாங்க போட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொன்னாங்க.
ஆனா இவங்க காவல்துறை இவங்களை பத்தி பேசணும்னா நம்ம தனியா ஒரு டாபிக்காக இந்த எஸ்டிஎஃப் பண்ணுன கொடூரங்களை பத்தி பேசணும்னா தனியா நம்ம வந்து ஒரு பத்து நாள் வீடியோவே பேசலாம்.
அப்படிங்கிற
அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
அவ்வளவு இருக்கு, அவ்வளவு இருக்கு, அவ்வளவு இருக்கு.
ஆமா, இப்ப நம்ம வர விஷயம் என்னன்னா, இப்ப விடுதலை பார்ட் டூல டோட்டல் தமிழரசன், அதாவது வந்து நீங்க வந்து பொன்பரப்பில இவரை அடிச்சு கொள்றாங்க இல்லையா மக்கள் கல்லால்.
ஆமா ஆமா ஆமா
இப்ப வந்து அந்த இடத்துல வந்து அவர் தண்ணி கேக்குறாரு, அந்த இடத்துல ஐவர் தொட்டின்னு ஒரு தொட்டி மட்டும் அந்த மக்கள் மூலியமா கட்டியிருக்காங்க. இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணினவரை வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்கி பாக்குது சினிமா.
ஆமா.
இத உங்களை மாதிரி ஒரு விமர்சகர்கள் அதை பத்திரிகையாளர்கள் எப்படி பாக்குறீங்க?
ம் ஆஹ் பொதுவா ஒருத்தருடைய வரலாறு பற்றி அவருடைய பின்புலம் பற்றி நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலோ அல்லது அந்த மாதிரி வெளியுலகம் நம்புற மாதிரி ஒரு செய்தியை உருவாக்கி அதன் மூலமா லாபம் பாக்குறதா பெரும்பாலான நீங்க விரும்புறாங்க, அதான் செய்யறாங்க.
இல்ல சினிமா துறையில இப்ப அமரன் படம் வந்தது, அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போர்ஷன் ஃபுல்லா லவ் போர்ஷன் வச்சுதான் அந்த படமே ஓடுச்சு. அத அதுக்கப்புறம் நீங்க என்ன அந்த படத்துல என்ன இருக்குதுன்னா, வழக்கம் போல முஸ்லீம்களை தீவிரவாதியா காட்டுறதுதான்.
ஆஹ்
இது வந்து காலங்காலமா நடத்தப்படுறதுதான்.
ஆமா, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க. இப்போ சாரு மசீம்தார் அவரு மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்.
ம்
அவரை வந்து இவர் வந்து ஒரு கொள்கை தலைவரா ஏத்துக்கிறாரு தமிழரசன்.
தமிழரசன் தமிழரசன்
ஆமா, அதெல்லாம் எந்த இடத்துலயுமே அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல எதுவுமே வரலீங்களேண்ணா.
ஃபர்ஸ்ட் பார்ட்ல சாரு மஜூம்தாருடைய கொள்கை என்னங்கிறதும் அல்ல, அதுதான் கொஞ்சம் பெரிய கதை.
ம்,
வட இந்தியாவில் இருந்தா ஒருத்தர் அவருடைய கொள்கையில நம்ம கொண்டு வர சிரமமா இருக்குன்னா, தமிழரசனுடைய கொள்கைகள் என்னங்கிறது பற்றி வந்த தமிழரசன் ஒரு கேரக்டராக விஜய் சேதுபதி ஒரு ரெண்டு மூணு பிரேம்ல காட்டுறாங்களோ தவிர அவர் என்ன சொல்றாரு, எதுக்காக நடத்துறாரு, என்ன பேசுறாரு, மக்களுக்கான போராட்டத்தை எப்படி கொண்டு போறாரு அப்படிங்கறத பற்றி எதுவுமே இல்லை.
ஆமா. அப்படின்னா அப்புறம் இன்னொன்னு வந்து அவர் வந்து ஒரு பெரிய பாடி பில்டரு, வெயிட் லிப்டிங் பண்ணவரு.
ஒரு ஆமா ஆமா
அதாவது வந்து அந்த காலகட்டங்கள்ல வந்து ஏழு பொறியியல் கல்லூரி மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டிலேயே இருந்திருக்கு.
ஆமா கோவையில மூணு, மற்ற இடங்கள்ல நாலு, மொத்தம் ஏழு பொறியியல் கல்லூரி தான் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கு.
ஆமாங்க. இவர் வந்து வட மாவட்டத்துல இருந்து கோயம்புத்தூர்ல வந்து படிக்கிறாரு. கோயம்புத்தூர்லயுமே இவருக்கு நிறைய தொடர்புகள் உருவாகுது. ஆனா அந்த நக்சலைட் தொடர்பான நடமாட்டங்கள் வட மாவட்டங்கள்ல மட்டும் எப்படின்னு அதிகமா இருந்தது?
ம் இல்ல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா எந்த இடத்தில் ஒருவன் அதிகமாக அழுத்தப்படுகிறானோ அந்த இடத்தில் இருந்தா அதுக்கான எதிர்வினை கிளம்பும்.
சரிங்க, சரிங்க,
அந்த வகையில் வட மாவட்டங்கள்ல படித்த இளைஞர்களுக்கு அல்லது ஆஹ் சராசரியாக சமூக பற்றி சிந்தனை உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு அடக்குமுறைகள் அதிகமா இருக்கு. இந்த மாதிரியான காரணங்களால் இந்த பகுதியில் அந்த சாரு மஜூம்தாருடைய புரட்சி கோட்பாடுகள் அதிக அளவில் இருந்திருக்குது. இது ஒரு ஐம்பது பேருக்கு எந்திரிச்சா கூட அந்த ஐம்பது பேர் மூலமா அது அப்படியே பரவிடுது.
சரிங்க, சரிங்க.
தென்பகுதி, தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்குமே அவங்க எல்லாமே சாதிகளால் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டம் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு. அங்க புரட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓ சரிங்க சரிங்க.
கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா படித்த வேலை வாய்ப்பை தேடி போகக்கூடிய, பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய, அமைதியான நிலையில் வாழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதி. அங்கேயும் பெருசா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவனுக்கு தேவைக்கான, அதாவது அவன் வந்து அடுத்ததை பத்தி சிந்திக்கிறதுக்கே நேரம் இல்லை. அவனுக்கு வேலை இருக்குது, வேலைக்கு போனா காசு கிடைக்குது, வாழணும் அப்படிங்கிற அந்த நிலையில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு அந்த இல்லை. ஆனா வட மாவட்டங்கள்ல தான் இந்த நெருக்குதல் ஒடுக்குமுறைகள் எல்லாம் அதிகமா இருக்குது. ஏன்னா வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒருத்தனுக்கு நூத்தி ஐம்பது ஏக்கர் இருநூறு ஏக்கர் நிலம் இருக்கும். அந்த நிலத்துல ஒரு நாற்பது குடும்பம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த நாற்பது குடும்பம் காலங்காலமாக தொடர்ந்து விவசாய வேலைகளை செஞ்சுட்டே இருந்தாலுமே அவனுடைய தலைமுறைக்கும் வாங்கின கடனை கட்ட முடியாத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தது.
கண்டிப்பா.
அவங்க கிட்ட தான் அந்த நில முதலாளிகளுக்கு எதிரான உணர்வு வருது. அதைத்தான் இவங்க முன்னிலைப்படுத்தி எடுத்துக்கிறாங்க.
Okay okay.
இதன் மூலமாக தான் அங்க புரட்சி வருது.
ஆனா இப்பவுமே வந்து நம்ம கேர கோயம்புத்தூர் மாவட்ட கேரளா எல்லைகள் இருக்கு இல்லையா, அந்த பார்டர், அங்கெல்லாம் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ ஒரு மீட்டிங் போடுவார் எங்களை மாதிரி ஒரு சின்ன கிராமங்கள்ல.
ஆமா ஆஹ்
உங்க ஏரியாவில நக்சலைட் நடமாட்டம் இருக்குதான்னு நீங்க தான் சொல்லணும் அப்படிம்பாங்க. ஏன்னா கேரளா நம்மளுக்கு அடுத்தது இல்லையா. இன்னைக்கு கேரளாவுல நக்சலைட் நக்சலைட்டுகள் வந்து பொதுமக்களை எதுவும் பண்றது இல்ல.
ஆமா ஆமா
அவங்க அடிக்கணும்னா காவல்துறை தான் அடிச்சுக்கிறாங்க.
இல்ல, ஆமா,
இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நக்சலைட் ஒழிப்புங்கிறது வந்து இவங்க காலங்காலமா நடத்திக்கிட்டே இருந்தாலும் அந்த இயக்கங்கள் கண்டினியூவா வந்துட்டே தானே இருக்கு.
மக்கள் பிரச்சனைகளை அரசு தீர்க்காத வரை அந்த பிரச்சனை தோன்றிக்கிட்டே தான் இருக்கும்.
சரிங்க.
குறிப்பா நான் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசுறேன். ஆஹ் அவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அலுவலர் திரு துக்கையாண்டி அவர்கள்.
ஆ துக்கையாண்டி சொல்லியிருக்கீங்க நீங்க.
ம் ஆமா ஆமா இல்ல இல்ல அவரு ரிட்டையர்ட் ஆயிட்டார்.
அவரு இப்ப எங்க போஸ்டிங்ல இருக்காருங்களா அவரு? சரி சரி. அந்த நீங்க உங்க புத்தகத்துல எழுதியிருக்கீங்களா அந்த சாமியாடி கிட்ட போய் கேட்டார் அப்படின்னு?
அவரு குமாரசாமி டிஐஜி,
ஓ சரி சரி சாரி. ஆ
அவரு ஏடிஜிபி ஆகி ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
சரிங்க.
இவர் துக்கையாண்டி ஐஜிஆர் ரிட்டையர்ட் ஆனாரு. இவரு அந்த காலகட்டத்தில் வந்து சொல்றாரு, மத்திய அரசு மாநில அரசு முடிவெடுத்து விவசாய தொழிலாளர்களுக்காக ஆண் தொழிலாளர்களுக்கு அஞ்சு ரூபாய் கூலி, பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கறத பிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம். சரிங்க
ஆனா அந்த கூலியை வட மாவட்டங்களில் இருந்த, குறிப்பா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் இருந்த நில உரிமையாளர்கள் கொடுக்கல.
சரிங்க.
பெண்ணுக்கு ஒரு ரூபாயும் ஆணுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அல்லது மூணு ரூபாயும் தான் தர்றாங்க.
சரிங்க சரிங்க.
இதை பற்றி எங்க கிட்டையும் புகார் வருது.
சரிங்க.
நாங்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளோடு கூப்பிட்டு நில உரிமையாளர்கிட்ட பேசுறோம்.
சரிங்க.
பேசும்போது அவங்க ஒரே ஒரு தீர்வை முன்வைக்கிறாங்க, இந்த தொழிலாளர்களுக்கு நாங்க சாப்பாடு போடுறோம்னு சொல்றாங்க.
சரி. சரிங்க.
ஏன்னா அந்த சாப்பாட்டை சாப்பிடுறதுக்கு கூட அந்த காலகட்டத்துல மக்கள்கிட்ட வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கு.
சரிங்க சரிங்க.
அப்போ என்ன எப்படி சாப்பாடு போடுறாங்கன்னா, காலையில முதல் நாள் இரவு செஞ்ச பழைய சோத்தையோ அல்லது ராகி கூழையோ காய்ச்சி காலையில மத்தியானம் அந்த தொழிலாளர்கள் கொடுத்துட்டு அவங்களுக்கு நாங்க சாப்பாடு போடுறதுனால ரெண்டாயிரம் ரூபாய் தான் தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரிங்க சரிங்க.
இதை நாங்க தீர்க்க முடியல.
அரசு அதுக்கான ஒரு திட்ட வரைவை கொடுத்து இந்த மாதிரி போடுறதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க அஞ்சு ரூபா கொடுங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு ஒரு செயல்படுத்தி இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்ப நாங்களும் பின்வாங்கி நிற்க வேண்டிய சூழல்.
சரிங்க.
இந்த சூழல்ல தான் அந்த இடத்துல நக்சலைட் தோன்றாங்க.
ம் ம்.
அவங்க அஞ்சு ரூபா கூலியை கொடுங்கன்னு செய்யறாங்க, கொடுக்க முடியாதவங்க கொல்றாங்க அல்லது அடிக்கிறாங்க, அவனுடைய சொத்தை சூறையாடுறாங்க, அடித்தொழிப்புங்கிற நடவடிக்கையில் இறங்குறாங்க.
சரிங்க.
அதற்கு பிறகு தமிழரசனை போன்றிருக்கிற ஆட்கள் இந்த மாதிரி அழித்தொழிப்பு அப்படிங்கிற அந்த விவகாரங்களை எல்லாம் கையில் எடுத்த பிறகு எல்லா நில உரிமையாளருமே அஞ்சு ரூபா கொடுக்க ஆரம்பிச்சான்.
சரிங்க. ஓ சரி சரி. நீங்க அதுல தெளிவா பதிவு பண்ணிருக்கீங்க.
எங்களால் அரசு, ஆமா அரசு நிர்வாகத்தால்,
முந்திரி காட்டுக்குள் போய் அறுவடை பண்ண சொல்லிட்டாரு எல்லா மக்களையுமே, ஏழைப்பட்ட மக்களையும் முந்திரி காட்டுக்குள் நீங்களே போய் அறுவடை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாருன்ற பதிவுகள் பண்ண.
ஆமா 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 அதுக்கான படையை பின்னால நிறுத்தி நீங்க போய் செய்யுங்கிறாரு.
ஆ ரைட். ஆனா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுகளிலிருந்தே தமிழ் தேசியம் பேசப்பட்டது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, இனியும் பேசப்படும்.
அது மாதிரி ம்
சிலம்பு செல்வர் மபொசி காலத்திலிருந்தே இது தமிழ் தேசியம் காலங்காலமா ஒவ்வொரு கட்டங்களா எட்டி வந்துட்டு இருக்கு.
ஒவ்வொருத்தருடைய அணுகுமுறையும் அவங்களுடைய வகுத்த திட்டங்களும் வெவ்வேறு மாதிரி போனாலும் தமிழ் தேசியம்ங்கிற பாதைதான் போகுது.
ஆமா, இங்க ரெண்டு தமிழ் தேசியம் பேசப்படுது. திராவிட தமிழ் தமிழ் தேசியம், அதாவது கொளத்தூர் மணி அண்ணன், ஆஹ் நம்ம மே பதினேழு இயக்க தலைவர்
ம் திருமுருகன் காந்தி,
திருமுருகன் காந்தி அண்ணன், அதே மாதிரி கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணன் அண்ணன், இவங்கெல்லாம் பேசுறது வந்து திராவிட தமிழ் தேசியம்.
ம்
இப்ப சீமான் பேசுற தமிழ் தேசியம் திராவிட தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரா நிக்குது.
ம்
இந்த தமிழ் தேசியம், இது அந்த தமிழ் தேசியம் இங்க எல்லா காலகட்டத்திலையும் பேசப்பட்டது, எல்லாமே வந்து ரைட்டு. ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழ் தேசியம் ஏன் தோல்வியே தழுவுச்சு?
ம் ஆஹ் இது குறிப்பா தோழர் தமிழரசனுடைய தேசிய இன விடுதலை அப்படிங்கிறதை பற்றி அவருடைய பார்வையை பற்றி நான் இதை ஆய்வு பண்ணும்போது அதுல ஒரு விஷயம் தெரியுது. என்ன பாத்தீங்கன்னா,
சரிங்க.
சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிற மூவேந்தர்கள் உள்ளிட்ட பல்லவர்கள், ஆஹ் அதோடு தொடர்ச்சி நம்ம மதுரையினுடைய நாயக்கர்கள், தஞ்சையினுடைய நாயக்கர்கள், கொங்கு நாட்டினுடைய நிலச்சுவார்ந்தார்கள், ஆற்காடு நவாப்கள், இந்த மாதிரி தமிழ்நாட்டை ஒரு பதினஞ்சு இருபது தலைமைகள் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தது.
சரிங்க. சரிங்க.
அந்த காலத்துல ஒரு தேசிய இன உணர்வு வருது.
ம்.
என்ன உணர்வுனா, நம்ம எல்லாரும் ஒரே இனம், ஒரே மொழி பேசுற ஒரே மக்கள், நமக்குள்ள எதுக்குடா இத்தனை ராஜாக்கள் இத்தனை சட்டத்திட்டங்கள் அப்படிங்கறதுல நம்ம எல்லாம் ஒன்றாகணுங்கிற ஒரு எண்ணம் வருது.
ஆமா. சரிங்க.
இது தேசிய இன விடுதலையின் முதல் கட்டமா பாக்குறாரு தமிழரசன்.
ஓ சரிங்க சரிங்க.
இதுதான் முதல் கட்டம். இது இந்த இனங்கள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிற எண்ணம் இயல்பாகவே மனிதர்களிடத்தில் தோன்றி வளர்ந்த ஒரு விஷயம்.
ஆனா நூற்றாண்டுகளா இது ஏன் தோல்வியை சந்திச்சதுன்னு தான் நான் நான் கேக்குறது உங்ககிட்ட.
ஆமா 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 இது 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 ஒரு காலகட்டம், இது ஒரு காலகட்டம். அதுக்கு பிறகு இது போலவே இன்னொரு தேசிய இனம் பிரச்சனைகள் வருதுங்கிறாரு. அது எங்கெல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் வருது. அதாவது ஆங்கிலேய ஆட்சியினுடைய காலனியில் இருந்து இல்லையா, ஆஹ் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல ஆங்கிலேய ஆட்சியினுடைய காலனியில உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் நசுக்கப்பட்டு அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு சிதைந்து போயிருந்த அந்த கட்டத்துல மீண்டும் ஒரு தேசிய இன உணர்வு வருது.
ஆமாங்க. சரிங்க.
அதுதான் நம் மக்கள், நம் இனம், நம் ஒரே மொழி, நாம் இன்னொருவனுக்கு ஏன் அடிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இது ரெண்டாவது தேசிய இன விடுதலை.
சரிங்க, சரிங்க.
இந்த இந்த ரெண்டுலயுமே ஒரு நியாயம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு சேர்ந்து வர்றதுக்காக இருக்கு. ஆனா மூணாவது தேசிய இன விடுதலை பற்றி அவர் சொல்றார். அது எப்ப வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரண்டாம் உலக போர் முடிஞ்சது இல்லையா, அதற்கு பிறகு ஒரு தேசிய இன உணர்வு ஒற்றுமை வருது.
ம்.
அப்ப என்னன்னா ஜெர்மன், கிழக்கு ஜெர்மன் மேற்கு ஜெர்மன் ரெண்டா பிரிஞ்சிருந்தது. ஒன்னு ரஷ்யா, ஒன்னு அமெரிக்கா. ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்னு நினைச்சா அது ஒரு தேசிய இன விடுதலை.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
ஆஹ் நார்வே, ஹங்கேரி, இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் நாங்க பிரிஞ்சு போறோம், நாங்க ரஷ்யா ஏழு பகுதிகளை பிரிஞ்சு போறதுக்கு அனுமதிச்சாங்க.
கண்டிப்பா.
இது ஒரு விதமான தேசிய இன விடுதலை.
ம், ம்.
அந்த நேரத்துல இன்னொரு சொல்றார், ஈழத்தில் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒரே நாட்டுல அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உருவாக்கப்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது இல்லையா, இது ஒரு விதமான தேசிய இன விடுதலை.
ஆமா. ஆனா அந்த அந்த விடுதலை, ஈழ விடுதலை அப்படிங்கிறது வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல குட்டிமணி ஜெகன் அதனால பாதிக்கப்பட்டு ஒரு சிறுவன் துப்பாக்கியை தூக்கி முதல் என்கவுண்டர் பண்றாரு தேசிய தலைவர் பிரபாகரன்.
ஆஹ் இல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்தே அந்த பிரச்சனை வளர்ந்துகிட்டே இருக்குது. அதனுடைய உச்சம் தான் எண்பத்தி மூணு.
வளர்ந்து இப்போ அதான் இது அந்த போராட்டம் போல் தமிழ்நாட்டுல அப்படி ஒரு போராட்டம் பெருசா வெடிக்கல,
அதுக்கான சூழல் இல்ல,
சூழல் இல்ல. திராவிட கட்சிகளையும் இங்க தமிழர்கள் ஏத்துட்டாங்க.
ம்
தமிழ்காரர்கள் தான் திராவிடர்கள் அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்கு.
ஆமா,
திராவிடம் வேறு, தமிழ் வேறா?
திராவிடமும் தமிழும் ஒன்றுதான், அதுல ஒண்ணும் மாற்றம் இருக்கிறதா தெரியல. ஏன்னா அடிப்படை என்ன, திராவிடத்தினுடைய அடிப்படை திராவிடம் என்பது நம் பூர்வீகமாக தென்னிந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, ஒரிய இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது மொழிகளை சேர்ந்திருக்கின்ற ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாம.
சரிங்க. இல்ல, இந்திய மலை தாண்டிய இந்தியா திராவிட நாடு.
ஆமா, இதுல இருக்கிற எல்லாரும் நம்மளுடைய அண்ணன் தம்பி தான். இது பிற்காலத்துல மொழியால், பழக்க வழக்கத்தால், பண்பாட்டால், கால சூழல்களால், நிலவியல் அமைப்புகளால் நம்மளால வெவ்வேறு ஆளுகளா இருக்கிறோம்.
ஆமா ஆமா,
நாம அனைவரும் ஒன்றுதான் அப்படிங்கிறது திராவிடத்தினுடைய பார்வை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது இந்திய மலைகளுக்கு இந்த பக்கம் இருக்கிற ஒட்டுமொத்த பகுதியில பாத்தீங்கன்னா நம் திராவிடர்கள், தமிழ்நாட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம தமிழர்கள்.
ஆமாங்க. இன்னைக்கு சேர நாடுங்கிறது இன்னைக்கு கேரளாவுக்கு போயிருச்சு.
ஆமா
ஒரு காலத்துல சேர நாடுங்கிறது கொங்கு மண்டலங்கள் தான் சேர நாடு.
ஆமா ஆமா.
இன்னைக்கு இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதாவது வந்து இந்த தமிழ் தேசியம் பிற்காலங்களில் எடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்காண்ணா?
ஆஹ் பிற்காலங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா ஆஹ் இருக்கு. ஆனா அதுக்கான சூழலை இனி வரக்கூடிய முதலாளித்துவ அரசுகள் அனுமதிக்காது.
சரிங்க, சரிங்க.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தமிழரசன் இருந்த அந்த காலகட்டங்கள்ல, அது தொண்ணூறு வரையிலான அந்த காலகட்டங்கள்ல ஒவ்வொரு மனிதனும் தனி ஆளுமை உள்ள ஒரு மனிதனா இருந்தான்.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனும் அடிமை ஆயிட்டான்.
ஆமாண்ணா, நான் அதாவது வந்து
ஏன்னா ஏன்னா ரொம்ப சாதாரணமா சொல்ல போனோம்னா, நான் இன்னைக்கு வரைக்கும் சொந்தமா ஒரு நூறு ரூபா வச்சிருக்கேன்னா இல்ல, கடன் தான் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா வச்சிருக்கேன்.
சரிங்க.
எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, எங்க அம்மா எண்பது எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, அவங்கதான் கடன் இல்லாம இருக்காங்க. என் மனைவி மேல கடன் இருக்குது, என் பையன் மேல கடன் இருக்குது, என் பொண்ணுங்க படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சு முடிச்சு வெளியே வரும்போது அவங்க கடனாளியா வருவாங்க.
ஆ
அவ்வளவு கடனையும் அவ்வளவு பொருளாதார சுமைகளையும் ஒவ்வொரு மனிதன் மேலும் இந்த அரசு மறைமுகமா திணிக்குது.
சரிங்க சரிங்க.
இஎம்ஐல செல்போன் கொடுக்குற, இஎம்ஐல கார் கொடுக்குற, இஎம்ஐல வீடு வாங்கு. ஒரு மனிதன் ஐம்பத்தெட்டு அறுபது வயசுல ரிட்டையர் ஆகுறான்னா ரிட்டையர்ட் ஆக வரைக்கும் அவனுடைய சம்பாத்தியத்தை உறிஞ்சுறதுக்கான எல்லா திட்டங்களையும் இந்த அரசும் இந்த அரசின் ஆதரவு பெற்றிருக்கிற நிதி நிறுவனங்களும் முதலாளிகளும் ஒவ்வொரு தனி மனிதன் மேலையும் கொடுத்துட்டான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவன் எல்லாமே உயிரே போனாலும் கூட நாளைக்கு போராட்டம் நடக்குன்னா வரமாட்டான்.
ஆமா, இப்போ நான் உங்ககிட்ட கேட்க வந்த விஷயம்
நாளைக்கு வேலைக்கு வந்துட்டான்னா இந்த மாசம் இஎம்ஐ கட்ட முடியாது, நான் வேலைக்கு போனது மாதிரி ஒவ்வொரு மனிதனையும் கொத்தடிமை ஆகிட்டான். இனி எங்க புரட்சி வரப்போகுது? புரட்சி என்பதற்கான ஒரு துளி கூட சாத்தியம் கிடையாது. இனி இது ஒரு அடிமை சமூகம் தான்.
ரைட், நான் உங்ககிட்ட கேட்க வந்தது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்த ஒரு ஜெனரேஷன் வந்து காலேஜ் படிக்கும்போது ஸ்கூலுக்கு படிக்கும் போதே அரசியல் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
அது திராவிடமோ கம்யூனிசமோ ரெண்டுமே.
காங்கிரஸ் எதுவாக இருந்தாலும்
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்த தலைமுறையும் இது என்ற கட்சி ஒன்றரை கட்சின்னு நம்ம அடிதடி போட்டுக்குவோம்.
அந்த சமூகம் தான் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்த சமூகம் இன்னைக்கு பேசவே இல்லை.
ஆமா, ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி வந்த சமூகம் தியேட்டர்ல கல்யாணம் பண்ணிட்டு இருக்குது. தியேட்டர்ல ஐயோ என் தலைவன் வந்துட்டான்டா கல்யாணம் பண்றா தலைவன் முன்னாடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த சமூகத்தை வந்து சினிமா ரொம்பவும் சீரழிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, இல்ல மொத்தத்துல நம்ம சொல்ல போனோம்னா ஒரு அரசியல்வாதியினுடைய திட்டமிட்ட பாலிசி என்ன பாத்தீங்கன்னா, ஒரு சமூகத்தை ஒரு நாட்டை கெடுக்கிறதுனா அவன் அஞ்சு விதத்துல அஞ்சு விதத்துல வந்து அவங்க ஃப்ரீடம் கொடுக்கணும்.
சரிங்க
ஒண்ணு, மதத்தின் வழியாக அவர்களை பிரித்தாள வேண்டும்.
சரிங்க
இன்னொன்னு, சாதியின் வழியாக பிரித்தாள வேண்டும்.
சரிங்க.
இன்னொன்று, ஆன்மீகத்தின் வழியாக பிரித்தாள வேண்டும்.
ம்.
மதுவின் வழியாக பிரித்தாள வேண்டும்.
சரிங்க.
விளையாட்டின் வழியாக சமூகத்தை கெடுக்க வேண்டும்.
சரிங்க.
சினிமாவின் வழியாக சமூகத்தை கெடுக்க வேண்டும். இந்த அஞ்சையும் ஆமா இந்த ஆறு முக்கியமான விஷயங்களையுமே இந்திய அரசும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில அரசுகளும் திறம்பட செஞ்சிட்டு இருக்கு.
எந்த அரசு வந்தாலும் இதுல மாற்று கருத்து இல்ல. ஆ சரி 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 சரி.
எங்கெங்கெல்லாம் முட்டாள்தனத்தை வளர்க்க முடியுமோ அதுக்கு எல்லாம் ஊக்கம் கொடுக்குறாங்க.
சரிங்க
எங்கெங்கெல்லாம் விளையாட்டை ஊக்கப்படுத்தி அதன் மூலமாக மக்களை சுரண்டி வணிகம் பார்க்கணுமோ அதை இந்த அரசு செய்து அனுமதிக்குது.
சரிங்க.
எங்கெங்கெல்லாம் மது போதை வஸ்துக்களை மக்களுக்கு கொடுத்து அவங்களை உணர்வுகளை எல்லாம் மழுங்கடிக்கணுமோ அதையும் செய்யுது. எங்கெங்கெல்லாம் ஜாதி பிரச்சனை உருவாக்கி, எங்கெங்கெல்லாம் சாதி தலைவர்கள் உருவாக்கி அவங்களையெல்லாம் சண்டை உருவாக்கி விட்டு எந்த நேரத்துல எந்த நிமிஷத்துல வேணாலும் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைதியை குலைக்கிறதுனா ரெண்டு பேர் போதும்.
அந்த ரெண்டு பேர் முடிவு பண்ணாங்கன்னா தமிழ்நாடு நாளைக்கு தீப்பிடிச்சரி அந்த அளவுக்கு ஒரு நிலைமை கொண்டாந்துட்டாங்க.
அந்த ரெண்டு பேரும் யாருன்னு சொல்ல வரீங்களா?
எந்த நேரம் அது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது,
திமுக அதிமுக ஓபன் டிக்ளர்.
கட்டாயம் கிடையாது. ஏன்னா அவங்க இதுக்கெல்லாம் எதிரான பாலிசி உள்ளவங்க தான். அது எந்த சூழலாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் திமுகவில் இருக்கக்கூடிய எந்த தலைவனையும் அவன் என்ன சாதியை சார்ந்தவன்னு யாரும் பாக்குறது இல்ல. அதிமுகவில் இருக்கிற எந்த தலைவனையும் அவன் என்ன ஜாதியை சார்ந்தவன்னு பாக்குறது இல்ல. இது மற்ற தேசிய கட்சிகளாக இருந்தாலும் மாநில கட்சிகளாக இருந்தாலும் மற்ற இடத்துல அந்த பிரச்சனை இருக்குது. காங்கிரஸ்லயும் ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு.
சரி,
பாரதிய ஜனதாவையும் ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் பிரிவுன்னு இருக்கு. ஏன் அவன் அதுல அடையாளம் காட்டுறீங்க?
இல்ல நீங்க
அவன் ஒரு கட்சியின் தலைவராக நீ காட்டுங்க.
ஆனா இங்கேயும் அந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டு அரசியல் திராவிட கட்சிகள்னு பேரு வச்சுட்டாலும் இவங்களும் அதே அதைத்தானே ஃபாலோ பண்றாங்க.
அதை இல்ல, அந்த அந்த சாதி அடையாளம் இல்லாமல் இல்ல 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 இவங்க அதெல்லாம் உடைச்சு தள்ளிட்டு வர்றாங்க, உடைச்சு தள்ளிட்டு வந்துகிட்டு இருக்காங்க வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் இன்னும் அது மாற்றங்கள் தேவைப்படுது, அது இன்னொரு விஷயம். ஆனா இந்த சங்க இந்த ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவரும் அந்த சாதி சார்ந்தவனாக எந்த இடத்துல அடையாளப்படுத்துறது இல்லை.
இல்ல அது பண்ண மாட்டாங்க.
ஆனா மற்ற
இங்க ஆல்ரெடி அந்த பெரியாருங்கிற போட்டு போன ஒரு விதை இன்னைக்கு வரைக்கும் அது கண்டினியூ ஆயிட்டு.
இருக்கு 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 அதுதான் மரியாதை. ஆனா இதை தவிர தேசிய கட்சிகளாக இருக்கிறது எல்லாமே ஒரு தலைவனே தாழ்த்தப்பட்டோர் அல்லது ஒடுக்கப்பட்டோர் அல்லது இந்த அமைப்பினுடைய தலைவருங்கிற மாதிரியான அடையாளத்திலேயே வந்துட்டு இருக்காங்க தவிர இந்த ரெண்டு கட்சி தான் அதை தாண்டி ஒரு தலைவனை அடையாளப்படுத்துது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இந்த ரெண்டையும் நம்ம இது ரெண்டு தான் சாதிக்கும் சமுதாய விழிப்புணர்வுக்குமான ஒரு அமைப்பா நம்ம பார்க்க முடியும், மற்ற அமைப்பு பார்க்க முடியாது. குறிப்பா ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு மூணு தலைவர்கள் நினைச்சாங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த நேரத்துல வேணாலும் வன்முறை உருவாக்க முடியும், ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க முடியுங்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாகிட்டு இருக்கு. இது எல்லாமே மத்திய அரசுக்கு தெரியும். மத்திய அரசினுடைய சில சக்திகளும் அந்த தலைவர்களுக்கு துணையா இருக்கு.
இல்ல நான் கேட்டது சிவசுப்ரமணியன் எதா இருந்தாலும் ஓப்பனா டிக்ளேர் பண்ணக்கூடிய ஆள், எந்த பேட்டியா இருந்தாலும்.
இந்த சூழல்ல இந்த சூழல்ல
அதை ஏன் ரெண்டு மூணு தலைவர்கள் நம்ம சுத்தி வளைச்சு பேசணும்? அதை ஓப்பனாவே நம்ம டிக்ளேர் பண்ணலாமே.
அது அது தேவையே கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்ல போனா இந்த அமைப்பை சார்ந்தவங்களாலும் சில நல்ல வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
ஓ சரிங்க சரிங்க
அதனால அவங்கள வந்து நம்ம தனித்து தூக்கி போட்ட முடியாது. இந்த ரெண்டு மூணு அமைப்பை சேர்ந்தவங்க நான் சொல்றேன் இல்லையா, இவங்களும் சமூக ஒற்றுமைக்கான விதைகளை எல்லாமே சரியா தான் ஒரு இடத்துல நகர்த்துறாங்க. ஆனா அதற்குள்ளும் சில சக்திகள் உள்ள போது அவங்கள பிரிச்சு விடுது.
சரிங்க. ஆனா இது வரைக்கும் உங்க கருத்துக்களை பகிர்ந்த G Talkiez நேயர்களுக்காக பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்க வந்து ஒரு நேர்காணல் வீடியோ ஒண்ணு எங்களுக்கு தரணும்.
கண்டிப்பா தரேன், கண்டிப்பா தரேன், பேசுவோம்.
வருவோம்னா நான் திருப்பி நான் உங்களை கால் பண்ணலாம். நன்றி.
நன்றி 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 தோழர், வணக்கம்.